Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 8807984342.
நாம் தமிழர் கட்சிக்கு NIA சோதனை நடக்கிற அதே நாள்ல வந்து vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்க.
ஆமா,
ஒரு எச்சரிக்கையை வந்து உணர்த்துற மாதிரி BJP பின்னாடி செயல்படுதுன்னு சொல்றாங்களா, அந்த குற்றச்சாட்டுக்கு என்ன பதில்?
நாம் தமிழர் கட்சியோட பிடி விமர்சிட்டே இருந்தாங்க. நீங்க NIA சோதனைக்கு பிறகு இது மாறிடுச்சா?
இந்துக்களோட ஓட்டை வாங்குறதுக்காக vijay வந்து ஜோசப் விஜயிலிருந்து விஜய்க்கு மாறிட்டாங்க.
எச் ராஜா அவர்கள் வந்து மத ரீதியான விமர்சனத்தை தொடுக்கிறார். ஆமா, நான் ஜோசப் vijay தான். அது வந்து அந்த நேரத்தில் காண்பிக்க வேண்டிய ஒரு அவசியம் இருந்தது. இளைய தளபதியாக இருந்த தளபதி விஜயாக இருந்தவர் தான் இன்று கட்சி துவங்கும் அதே vijay தான். modi தான் எங்களுடைய பிரதமர்னு வெளிப்படையா சொல்கின்ற கோவை சத்யன் வந்து என்ன சொல்றாரு, BJPயோட பி டீமா வந்து vijay கட்சி செயல்பட போகிறது அப்படிங்கிறது அவ்வளவு பெரிய பதட்டத்தையும் பயத்தையும் அவர் எல்லாருக்குமே கொடுத்திருக்கு. அந்த பதட்டத்தையும் பயத்தையும் உடனே எக்ஸ்போஸ் ஆகிற கட்சியாக அதிமுக இருக்கு நான் பார்க்கிறேன். 2026 மறுபடியும் திமுக ஆட்சி அமைப்பு கனவை மறந்து விட வேண்டும். அதிமுக இல்லாட்டி திமுக, திமுக இல்லாட்டி அதிமுக, இப்படிதான் நம்ம கதை போயிட்டு இருந்தோம். ஸ்டாலின் வீழ்வார், ஆட்டோமேட்டிக்கா ஆயிடுவோம் அப்படிங்கிற ஒரு கனவுல இருந்தார். அந்த கனவுல எனக்கு உண்மையிலே ஓட்ட விழுந்துருச்சு. vijay அவர்களும் அதை அந்த ஓட்ஸை வந்து vijay அவர்களுக்கும் போகும். பிளவுபடுத்துகின்ற அரசியல்னு சொல்லும் பொழுது மக்கள் கனெக்ட் பண்ணிக்கிறது பாஜக. ஜாதி ரீதியான பிளவுன்னு சொல்லும் பொழுது திமுக அதிமுக. சமூக நீதிக்காக குழு வைத்திருக்கின்ற திமுக ஆட்சி காலத்தை பார்த்துட்டு இருக்கோம். அந்த குழு இன்னைக்கு வரைக்கும் வேங்கைவயல் போயிருக்கான். அந்த குழு இன்னைக்கு வரைக்கும் மேல்பாதி போய் என்ன பிரச்சனைன்னு கேட்டிருக்கான். ஆணவ கொலைகள் நடக்கும் பொழுது பாதிக்கப்பட்டவன் யார், அடிக்கிறவன் யார், அடிக்கிறவன் எந்த ஜாதியை சேர்ந்தவன், பாதிக்கப்பட்டவன் எந்த ஜாதியை சேர்ந்தவன்.
ஏன் சார் செய்தியாளர்களை சந்திக்காம vijay கட்சி தொடங்கும்?
2024 பாஜக மறுபடியும் ஆட்சி அமைத்தால் தேர்தல் ஆணையம் என்பது எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து பலர் மத்தியிலும் இருக்கு. மக்களுக்கு vijay அவர்கள் கட்சி துவங்கி விட்டார் அப்படிங்கிற செய்தியும் காத்துக் கொண்டிருக்கும் தொண்டர்களுக்கு கள செயல்பாடுகளுக்கு நம்ம தயாராயிட்டோம். 2025 தேர்தலுக்கு பிறகு முழு வீச்சுல நம்ம உள்ள வருவோம் அப்படிங்கிற செய்தி.
Zhagaram நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் ஜெகதீசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நடிகர் vijay அவர்கள் வந்து கட்சி தொடங்கிட்டாங்க. கட்சி தொடங்கிய போது செய்தியாளர்களை சந்திக்கலை, மக்களை சந்திக்கலைங்கிறது இயக்குனர் அமீரோட குற்றச்சாட்டா இருக்கு. இப்படி ஒரு தலைவர் இந்தியாவிலே வந்து கட்சி தொடங்கினது இப்படிதான். ஏன் சார் செய்தியாளர்களை சந்திக்காம vijay கட்சி தொடங்கணும்?
அதாவதுங்க, தமிழக வெற்றி கழகம் vijay அவர்களுடைய கட்சி துவக்கம் அப்படிங்கிற நிகழ்வு எல்லாமே வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுதான் திட்டமிட்ட ஒன்று. அதற்கு முன்னாடி வந்து ஏன்னா இப்பொழுதே கேள்விகள் நிறைய என்ன வந்துருச்சுன்னு கேட்டீங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க என்ன பண்ண போறீங்க? என்னதான் நம்ம அறிக்கையில ரொம்ப தெளிவாக நாடாளுமன்ற தேர்தலில் நாம் யாரையும் ஆதரிப்பதும் கிடையாது, நாம் களத்தில் நிற்கலாம் அப்படிங்கிறனா கூட, ஸோ அதுதான் முடிவு. பிறகு எதற்காக நீங்க இப்போ கட்சி ஆரம்பிச்சீங்க, இன்னும் கொஞ்சம் லேட்டாகவே பண்ணிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும். இந்த கேள்விக்கான பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பத்திரிகையாளர்கள் நீங்க பேசியிருப்பீங்க. அவங்க சொன்னது 2024 மறுபடியும் ஒருவேளை பாஜக மறுபடியும் ஆட்சி அமைத்தால் தேர்தல் ஆணையம் என்பது எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து பலர் மத்தியிலும் இருக்கு. புதியவர்களை வந்து ரெஜிஸ்டர் பண்ண விடுவாங்களா மாட்டாங்களா? நான் உதாரணத்துக்கு கூட சொல்றேனே, இப்போ இவங்க பொன்ராஜ் ஐயா இருக்காங்க, அப்துல் கலாமோட அட்வைசர். அவங்க வந்து அப்துல் கலாம் கட்சி அப்படின்ட்டு பதிவு செய்வதற்கு கிட்டத்தட்ட 4.5 வருடமா முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. தேர்தல் ஆணையம் வந்து பல கேள்விகள் மேல கேள்விகள் கேட்கறாங்க, ஒரு பதில் சொல்றாரு, கேள்விகள் மேல கேள்வி கேட்கறாங்க. என்ன காரணத்தினால இன்னைக்கு வரைக்கும் பதிவு செய்ய முடியாத நிலைமை கூட இருக்கு அப்படிங்கிறப்ப. ஸோ இந்த ஒரு காரணத்திற்காக இப்பொழுது செய்வது அது ஒன்று. இன்னொரு காரணம், யூகங்கள். ஒரு பக்கம் vijay அவர்கள் கட்சி ஆரம்பிப்பாரா மாட்டாரா, ரஜினிகாந்த் முன்னாடி பார்த்தோம், இன்னும் சில நடிகர்கள் பார்த்தோம், வராம போயிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு யூகங்கள். சில அரசியல் நோக்கர்கள் பேசும்பொழுது இல்லைங்க அதெல்லாம் ஆரம்பிக்க மாட்டாரு, சும்மா படம் ஓடுறதுக்காக செய்வாங்க அப்படின்னு சில ஸ்டண்டா சொல்லிருக்கும் போது, இல்லை எந்த விதமான யூகங்களும் இல்லை, யூகங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி. கட்சி ஆரம்பிக்கிறோங்கிறது ஒரு சொல்லாம மட்டும் கிடையாம நாங்க தேர்தல் ஆணையத்துல பதிவு செய்வதற்காக எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தை பதிவு செய்ய கொடுத்துட்டோம், டாக்குமெண்ட்ஸோட கொடுத்துட்டோம் அப்படிங்கிறத ஒரு அறிவிப்பு. இந்த அறிவிப்பு யாருக்கெல்லாம் கேட்டீங்கன்னா ஒட்டுமொத்தமாக பொதுமக்களுக்கான அறிவு, தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்குமான அறிவிப்பு. எங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்ற vijay மக்கள் இயக்கமாக இதுவரை பணி செய்து வந்த தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களாக மாறப்போகின்ற அவர்களுக்குமான அறிவிப்பு. ஏன்னா கள வேலைகளுக்கு நாங்கள் ரெடி அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய ஆட்கள் காத்துக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க வந்து ஏற்கனவே பார்த்திருப்பீங்க, vijay மக்கள் இயக்கமாக குருதியகம், பசிப்பினி போக்குவதற்கான வேலைகள், நல்லா படித்த பசங்களுக்கு, நல்லா மார்க் எடுத்த பசங்களுக்கு 1 2 3ன்னு அவங்களுக்கு வரிசைப்படுத்தி அவங்களுக்கு கௌரவம் செய்தது. கடைசியாக vijay அவர்கள் நீங்க தூத்துக்குடி திருநெல்வேலியில மக்களுக்கான நிவாரண உதவிகள் செய்தது. எண்ணூர் துறைமுகத்தில் நடந்த விஷயங்களுக்காக எங்களுடைய vijay மக்கள் இயக்கத்தினர் போட் எடுத்துட்டு போய் தூத்துக்குடியில பல பேர் காப்பாற்றினது. இங்கேயும் அந்த விஷயங்கள்லாம் பிரச்சனை படி கொண்டது. இப்படி தொடர்ச்சியாக பணிகள் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அரசியல் மயப்படுத்துவதற்கான பணிகளும் ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கிறது. அப்ப இது எல்லாமே எங்க கொண்டு போய் நிப்பாட்ட போகுதுன்னா, எங்களை ஒரு அரசியல் இயக்கமாக, அரசியல் கட்சியாக, ஒரு ஆட்சி மாற்றம் அல்லாமல் அரசியல் மாற்றத்திற்கு தங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு கட்சியாக மாற்றணும் அப்படிங்கிறது தான். அப்ப அவர்களுக்கான ஒரு அறிவிப்பு. ஸோ அன்றைய அஜெண்டாங்கிறது ரொம்ப தெளிவா மக்களுக்கு vijay அவர்கள் கட்சி துவங்கி விட்டார் அப்படிங்கிற செய்தியும், காத்து கொண்டிருக்கும் தொண்டர்களுக்கு கள செயல்பாடுகளுக்கு நம்ம தயாராகிட்டோம், 2025 தேர்தலுக்கு பிறகு முழு வீச்சுல நம்ம உள்ள வருவோம் அப்படிங்கிற செய்தியும் தான்.
இந்த கட்சி அறிக்கையிலே வந்து இதற்கு முன்னாடி ஜோசப் விஜய்னு கையெழுத்து போட்டிருந்த vijay அவர்கள் வந்து விஜய்னு கையெழுத்து போட ஆரம்பிச்சார். புகைப்படத்துல வந்து பொட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தமிழகம்ங்கிற சொல்லாடல் எப்படி பயன்படுத்துறீங்கிற மாதிரி இந்துக்களோட ஓட்டை வாங்குறதுக்காக vijay வந்து ஜோசப் விஜயிலிருந்து விஜய்க்கு மாறிட்டார்.
இல்ல, இந்த ஜோசப் vijay அப்படிங்கிறது என்னைக்கு நிகழ்ந்தது, எப்போ வந்துச்சு ஜோசப் விஜய்ங்கிற அறிக்கை?
இல்லை,
எதற்காக, எங்க வந்தது, எதற்காக வந்தது?
ஹெச் ராஜா அவர்கள் விமர்சனம் பண்ண பிறகு வந்து
ஹெச் ராஜா அவர்கள் வந்து மத ரீதியான விமர்சனத்தை தொடுக்கிறார். பாஜகவை சேர்ந்து பல பேர் செய்யறாங்க. அதை வந்து மத ரீதியாக இவர் யார், ஜோசப் vijay தானே அப்படின்னு. ஆமா, நான் ஜோசப் vijay தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்க வந்து நான் அப்ப ஒன்றும் மறைச்செல்லாம் பண்ணல, ரைட்டா? அது வந்து அந்த நேரத்தில் காண்பிக்க வேண்டிய ஒரு அவசியம் இருந்தது. இந்த மண்ணில் ஏதோ நீ ஹிந்து பேசுறதா பட மக்கள் ஓட வைப்பாங்க, இல்ல வந்து கிறிஸ்டியன் நான் ஏதோ மறைச்சிட்டு பண்ணிட்டு இருக்க மாதிரியான ஒரு கருத்துருவாக்கத்தை நீங்க செய்யற காரணத்தினால் ஜோசப் vijay அப்படிங்கிறது ஒரு பதிலடியாக இங்க இருந்தது. மற்றபடி நீங்க திரைப்படங்கள்ல தோன்றுகின்ற தளபதி vijay இல்ல இளைய தளபதியாக இருந்த தளபதி விஜயாக இருந்தவர் தான் இன்று கட்சி துவங்கும் அதே vijay தான். இன்னொன்னு, அவர் வந்து இப்போ அவருடைய அப்பா நமக்கு தெரியும், அவர் கிறித்துவத்தை சேர்ந்தவர், அம்மா வந்து இந்து சேர்ந்தவர். அதனால வந்து இவர் கிறித்துவரா இந்துவா, இந்த இந்த இதெல்லாம் ஏன் வருதுன்னு கேட்டீங்கன்னா, ஒட்டுமொத்தமாக இங்க சில கேம்ப்ல ஒரு பயம் ஏற்பட்டிருக்கு. ஜோசப் vijay சொல்லிட்டாரு, இப்ப vijay ஏன் சொல்றாரு, இப்போ பொட்டு வைக்காம இருந்தாரு ஏன் பொட்டு வச்சுட்டாரு? இந்த கேள்விகள் எல்லாவற்றுக்குமான அர்த்தம் என்பது எங்களுக்கு பயம் வந்துருச்சு, மிக குறிப்பாக பாஜகவோ மற்றவர்களுக்கு பயம் வந்துருச்சு, அதனால மத ரீதியான தாக்குதலை நம்ம தொடுக்கிறோம் அப்படிங்கிறது மட்டும்தானே தவிர உள்ளார்ந்த நீங்க வந்து உள்ளுக்குள்ள பல விஷயங்கள் கேளு, கொள்கை ரீதியான நீங்க என்னென்ன சொல்ல போறீங்க, நீங்க நிலைப்பாடுகள் என்னவாக இருக்க போகின்றது, அதற்கு தான் தமிழக வெற்றி கழகம் நிக்கிறமே தவிர அவர் பொட்டு வச்சாரா இல்ல பொட்டு வைக்காம வந்தாரா, செயின் போட்டு வந்தாரா, டாலர் போட்டு வந்தாரா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாமே வந்து ஒரு உள்நோக்கத்தோட இருக்கின்ற கேள்வி தான் நான் பார்க்கிறேன்.
இல்ல இப்ப கட்சி கொள்கைன்னு சொல்லும்போது இதற்கு முன்னாடியே வந்து அம்பேத்கரை படிங்கன்னு சொல்லியிருக்காரு, பெரியார் அவர்களை சொல்லியிருக்காரு, காமராஜர் அவர்களும் சொல்லியிருக்காரு.
ஆமா, காமராஜர் படிங்க
அம்பேத்கர் வந்து இந்திய தேசியம் அரசியல் பேசும்போது திராவிடம் பேசினாரு பெரியார் அவர்கள், காமராஜர் காங்கிரஸ்ல இருந்தார். நீங்க வந்து எல்லாவற்றையுமே வந்து தன்மைப்படுத்தி மொத்தமா எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு அரசியலா செஞ்சுட்டு போயிடலாம், யாரையும் எதிர்க்க வேணாம்னு நினைக்கிறீங்க?
இல்லையே, நீங்க அப்படி எதிர்க்க வேணாம்னு நினைச்சிருந்தோம்னா
கழகங்கிற பேர் வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு இருக்குல்ல.
ஆமா நிச்சயமா நீங்க வந்து எல்லோரையும் எதிர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த அறிக்கையில பல விஷயங்கள் பேசப்பட்டவே இருக்காது. பிளவுபடுத்துகின்ற அரசியல், ஜாதி ரீதியாக மத ரீதியாக பிளவுபடுத்துகின்ற அரசியல் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தைக்குள்ள நம்ம வந்து மத்தியில் ஆள்கின்ற கட்சிகளையும் நம்ம சொல்றோம், மாநிலத்தை ஆள்கின்ற கட்சியும் சொல்றோம். இன்னைக்கு மத ரீதியான அரசியல் பிளவு யார் ஏற்படுத்துகிறார் என்பது அப்பட்டமாக தமிழக மக்கள் எல்லாருக்குமே தெரியும். பாஜக அந்த வேலையை தொடர்ச்சியா செஞ்சுட்டு வர்றாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். ஜாதி ரீதியான பிளவுபடுத்துகின்ற அரசியல் தமிழகத்தில் இருக்கிற பெரும்பான்மையான கட்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பார்க்கிறோம். நீங்க ஒரு பக்கம் திமுக போன்ற கட்சிகள் சமூக நீதிக்காகத்தான் இருக்கிறோம், திராவிட மாடல பிரதானமான கொள்கை சமூக நீதினு பேசினாலும் நம்ம தொடர்ச்சியா கேட்டுக்கொண்டே இருக்கிறது வேங்கை வயலோட குற்றவாளிகள் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன சிக்கல் உங்களுக்கு, இல்லை அது வெளியே சொல்றதுக்கு என்ன சிக்கல் அப்படிங்கிற கேட்கிறோம். இன்ன வரைக்கும் வரமாட்டேங்குது பாக்குறோம். நீங்க வந்து மேல்பாதி கோயிலுக்குள்ள நீங்க தலித் மக்கள் நுழைந்தார்கள் என்ற காரணத்துக்காக அவர்கள் தாக்கப்பட்டு அவங்கள விரட்டி அடிச்சுட்டு ஒரு சமூகத்தோடைய மக்கள் வந்து வெளியே நின்று போராடுறாங்க, வேற வழி இல்லாம கோயிலை மூடுறோம். இதே மாதிரி ஆலய நுழைவுல பல பிரச்சனைகள் இருக்குங்கிற பாக்குறோம். தலித்துகள் அங்கங்க குடும்பப்படுத்தப்படுறாங்க. அதே மாதிரி பள்ளிக்கூடங்கள்ல இந்த பச்சை கயிறு கட்டுறது, சிவப்பு கயிறு கட்டுறது போன்ற விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாவற்றையும் சமூக நீதியை உரத்து பேசுகின்ற, இன்னும் சொல்லப்போனா சமூக நீதிக்காக குழு வைத்திருக்கின்ற திமுகவுடைய ஆட்சி காலத்தை பார்த்துட்டு இருக்கோம். சமூக நீதிக்கு ஒரு குழு இருக்கு, நமக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த குழு இன்னைக்கு வரைக்கும் வேங்கைவயல் போயிருக்கா? அந்த குழு இன்னைக்கு வரைக்கும் மேல்பாதி போய் என்ன பிரச்சனைன்னு கேட்டிருக்கா? அந்த குழு இன்னைக்கு வரைக்கும் திருநெல்வேலியில் இருக்கிற பள்ளிக்கூடங்கள்ல போய் நீங்க நீதிபதி சந்துரு அவர்கள் தலைமையில் கமிஷன் போட்டாங்க. கமிஷன் போட்டு அது என்ன பண்ணலாம்னு சொல்லி கேட்டாங்க. அந்த அறிக்கை எனக்கு வந்த மாதிரி தெரியல. அந்த குழு போயிட்டு இந்த பள்ளிக்கூடங்கள்ல உண்மையிலேயே என்ன சிக்கல், ஏன் வந்து அவன் பச்சை கயிறு கட்டுறான், ஏன் சிவப்பு கயிறு கட்டுறான், ஏன் வந்து இந்த மாதிரி ஜாதி ரீதியான கயிறுகள் பள்ளிக்கூடங்கள்ல இருக்குன்னு நினைக்க படிச்சிருக்காங்களா? இல்ல. அப்ப சமூக நீதி சமூக நீதி நம்ம பேசிட்டு இருக்க, நான் அதுக்கான ஒட்டுமொத்தமா நான் வந்து புறக்கணிக்கிறேன். சமூக நீதிக்காக பேசிய மண் தான், சமூக நீதிக்கு நிற்கிற மண் தான். ஆனா திமுக வந்து சமூக நீதியை தூக்கி பிடிக்கிற அதே நேரத்துல இந்த பிளவுபடுத்துகின்ற அரசியல் இருந்துட்டு இருக்கான. ஆம், ஆணவ கொலைகள் நடக்கும் பொழுது பாதிக்கப்பட்டவன் யார், அடிக்கிறவன் யார், அடிக்கிறவன் எந்த ஜாதியை சேர்ந்தவன், பாதிக்கப்பட்டவன் எந்த ஜாதி சேர்ந்தவன், அடிக்கிறவன் ஜாதி பக்கம் நிக்கலாமா, எது பெரும்பான்மை சமூகம் எது சிறுபான்மை சமூகம் அப்படின்னு பார்த்துட்டு தான் இக்கருத்து சொல்லவே ஆரம்பிக்கிறாங்க. நீங்க சில ஜாதியினர் வந்து நேரடியா இதுதான் ஜாதி பேரை சொல்கின்ற அதே ஆட்கள் இடைநிலை ஜாதின்னு சொல்ல வந்து அப்படியே கடந்து போறாங்க. ஏன் இடைநிலை ஜாதியில் இந்த ஜாதின்னு சொல்ல வேண்டியதானே ஸ்பெசிஃபிக்கா ஏன் சொல்ல பயப்படுறாங்க?
இந்த மாதிரியான பிரச்சனைகள் பிளவுபடுத்துகின்ற அரசியல் இருக்கான இருக்கு. இந்த ரெண்டு விஷயத்துக்குள்ளேயே நம்ம வந்து இந்த மண்ணில் என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத அப்பட்டமா காண்பிக்கணும்.
பிளவுவாத அரசியல்னு சொல்லும் போதும், ஊழல் கட்சிகள் ஊழல் கலாச்சாரம்னு சொல்லும் போதும் அது நேரடியாக BJP RSS, அதே மாதிரி தமிழ்நாட்டில் அதிமுக திமுக நேரடியாக சொல்லாம ஏன் வந்து ஒரு குறிப்பிட்ட வார்த்தைகளை முடிச்சிட்டீங்க?
இல்லைங்க, அதான் சொல்றேன், இல்லை இதுலயே வந்துருச்சு. இப்ப நீங்க கேட்கிற கேள்வியிலே பதில் வந்துருச்சுல்ல. இப்ப பிளவுபடுத்துகின்ற அரசியல்னு சொல்லும் பொழுது மக்கள் கனெக்ட் பண்ணிக்கிறது பாஜக, ஜாதி ரீதியான பிளவுன்னு சொல்லும் பொழுது திமுக அதிமுக, இங்க ஊழல் கட்சிகள் சொல்லும் பொழுது எல்லா கட்சிகளும், நான் வந்து பாஜக சேர்த்தா சொல்லுவேன். நீ பாஜக வந்து ஒரு புனிதமான வேஷம் போடுறாங்க அப்படிங்கறதுக்காக பாஜக புனிதம், எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலியமா எப்படி வந்து சயின்டிபிக்கா ஊழல் பண்ணலாம்னு அவங்க நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கட்சிகள் அப்பட்டமா ஊழல் செஞ்சு மாட்டிக்கிறாங்க. அதுதான் பெரிய வித்தியாசம். ஆனா ஊழல்ங்கிறது முக்கியமான பிரச்சனை. அது ஆனா பல நேரங்கள்ல ஒரு புதிய கட்சிகள் வரும் பொழுது வைக்கின்ற ஒரு கோஷங்கிறது இந்த ஊழல் எதிர்ப்பு மட்டும் தான் பேசுறாங்க, மிடில் கிளாஸை டார்கெட் பண்ணி வர்றாங்க, இளைஞர்கள் டார்கெட் பண்ணி வர்றாங்க அப்படிங்கிறது இல்ல. இது ஊழலை மட்டும் மையப்படுத்தி நாங்கள் எதுவுமே பேசல. நாங்கள் மிக முக்கியமாக தமிழக மக்களின் உரிமைகளுக்காக நிற்கப் போகின்ற கட்சியாக இந்த தமிழக வெற்றி கழகம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பேசியிருக்கோம். நீங்க கூட கேட்டீங்க தமிழகம்னு அந்த பேரில் ஒரு கான்ட்ரவர்சி, அதாவது நீங்க தமிழகம் தமிழ்நாடு அப்படிங்கிற வேறுபாடு எப்ப பேசணும், இல்ல உள்நோக்கத்தோடு ஆளுநர் அவர்கள் பேசிய பிறகு இதுல பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. நீங்க அதுக்கு முன்னாடி நீங்க தமிழகம்னு சொல்லியிருந்தா நான் தமிழ்நாடு சொல்லியிருந்தா ரெண்டு பேரும் இந்த நிலப்பரப்பை குறிக்கணும் தான் இருக்கும். வேற எந்த நமக்கு 2021க்கு முன்னாடி இன்னும் சொல்ல போனா ஆளுநர் பேசிய முதல் நாள் வரைக்கும் நீங்க தமிழகம்னு சொன்னாலும் ஒண்ணுதான், நான் தமிழ்நாடு சொன்னாலும் ஒண்ணுதான். ஆனா ஆளுநர் அவர்கள் உள்நோக்கத்தோடு ஒன்று சொல்லும் பொழுதும் அதற்கு தமிழக மக்கள் கொதித்தெழுந்த பிறகு அவர் அதை வந்து திரும்ப வாங்கிய பிறகும் அதற்கு பிறகு தமிழ்நாடுன்னு சொன்னா அவர் வேற ஒரு அர்த்தம் சொல்கிறார், தமிழகம்னு சொன்னா. நீங்க இந்த இடத்துல தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்றது மூலியமாக நம்ம வந்து பிரிச்சு அதே மாதிரியான ஒரு பாஜக கோஷத்துக்கு போகிறோமா இல்லையானா இல்லை. கீழே நீங்க பாத்தீங்கன்னா மிக தெளிவாக தமிழ்நாட்டு மக்களின் மாநில உரிமைகளுக்காக நிற்கப் போகின்ற கட்சி அப்படி அதுதான் பிரதானமா நாங்க பேசுறோம். மாநில உரிமைகளுக்காக நிற்கப் போகின்ற கட்சியாகத்தான் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாகத்தான் நீங்க வந்து ஊழல், பிளவுபடுத்துகின்ற அரசியல், நிர்வாக சீர்கேடு போன்ற விஷயங்களுக்காகவும் நிற்கக்கூடிய கட்சியாக இது இருக்கும். அது இங்க ஒவ்வொரு முறையும் இப்போ நான் வந்து நான் ஒரு அரசியல் பயணமா கிட்டத்தட்ட ஒரு 12-13 வருஷமா இருக்கேன். நான் வேற எந்த கட்சியிலையும் சேரல. முன்னாடி வந்து ஒரு தேசிய அரசியல் கட்சியில இருந்தேன், லோக் சத்தா அப்படிங்கிற அரசியல் கட்சியில இருந்தேன். அதுக்கு பிறகு எந்த கட்சியிலையும் சேரல. என்ன மாதிரி எவ்வளவோ பேர் வந்து ஏதாவது ஒரு கட்சியில போய் சேரணும், இல்லை ஏதாவது ஒரு கட்சியை தங்களை ஐக்கியப்படுத்திக்கணும், இல்ல வாக்களித்த பிறகு ஏதாவது ஒன்று மாறும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் வாக்களிக்கிறோம். நீங்க வந்து இந்த கட்சியை சரியில்லை அதனால அந்த கட்சி, ஆனா மாறிடுச்சா ஒரு காமன் மேன் என்னங்க இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டோம், இது பெருசா மாறலாங்க, அதே மாதிரி தாங்க இருக்கு, இங்க எதுக்கு ஓட்டு போட்டோம் அப்படிங்கிற குரல் இங்கு தொடர்ச்சியா கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அதை மாற்றும் ஒரு ஆட்சியாக இல்லாமல் ஒரு அரசியல் மாற்றத்தை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணம்.
இப்போ மாற்றம் வேண்டுங்கிற மாதிரி இளைஞர்கள் கேட்குறாங்கன்னு சொல்லும்போது, இதற்கு முன்னாடி திமுக அதிமுக பிறகு நாம் தமிழர் கட்சி வந்து பெரிய அளவில் வந்து இளைஞர்களை வந்து வாக்குகளை வாங்கிட்டே இருந்தாங்க.
ஆமா
நாம் தமிழர் கட்சிக்கு NIA சோதனை நடக்கிற அதே நாளில் வந்து vijay அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா
அப்போ வந்து நாம் தமிழர் கட்சி தேவையில்லை, இளைஞர்களுக்கு வந்து vijay கட்சி ஆரம்பிக்கிறாங்க, நீங்க அங்க போங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கையை வந்து உணர்த்துற மாதிரி BJP பின்னாடி செயல்படுதுன்னு சொல்றாங்களா? அந்த குற்றச்சாட்டுக்கு என்ன பதில்?
இல்லைங்க, நீங்க அந்த ஒரே இன்னும் சொல்லப்போனா இவ்வளவு நாட்கள் வந்து நாம் தமிழர் கட்சி பாஜகவோட பி டீம் அப்படின்னு தான் திமுக இன்னைக்கு விமர்சிச்சுட்டே இருந்தாங்க. அதே மாதிரி கமல்ஹாசன் கட்சி துவக்கியும் போது பாஜகவோட பி டீம் அப்படிதான் விமர்சிச்சுட்டு இருந்தாங்க. நீங்க NIA சோதனைக்கு பிறகு இது மாறிடுச்சா?
நீங்க எந்த கமல்ஹாசன் வந்து பாஜக பி டீம் சொன்னீங்களோ அந்த கமல்ஹாசன் இன்னைக்கு எங்க போய் நிற்கிறார் அப்படிங்கிற நம்ம பார்த்துட்டு தான் இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு என்ஐஏ சோதனை மூலியமாக இது பாஜக பி டீமா இல்லையா அப்படிங்கிற ஒரு தெளிவான நிலைப்பாடை கொண்டு வந்துட்டாங்க அப்படிதான் நான் பார்க்கிறேன். அப்போ நீங்க வந்து இது ஒரே நாள்ல இது செய்வதன் மூலியமாக விஜயை இங்க கொண்டு வர்றதுக்கும் நாம் தமிழர் இல்லாம செய்யறதுக்குமான ஒரு விஷயமான்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் வந்து நீங்க அடிக்க அடிக்க வளருமா இல்ல வீழுமா? நீங்க அதுவும் பாஜக வந்து இப்போ தொடர்ச்சியாக இங்க பாஜக எதிர்ப்பு அரசியல் எதுக்காக பேசப்படுகிறது? நீங்க திமுகவும் சரி, அதிமுக அந்த கூட்டணி விட்டு வெளியே வர்றதும் சரி, எல்லோரும் வந்து பாஜக எதிர்ப்பு அரசியல் பேச வேண்டியது எங்கிறது எழுதுன்னு கேட்டீங்கன்னா, இங்க இந்த மண்ணுக்கு எதிரியாக பாஜக இருக்கிறாங்க அப்படிங்கறத பிரதானம். நீங்க இதனால பாஜக வந்து நாம் தமிழர் அடிக்கிறாங்கன்னா இன்னும் வீறு கொண்டு எழுவாங்க தான் நான் பார்க்கிறேன். எந்த ஒரு கட்சியும் சொல்றேன், நீங்க நாம் தமிழராக இருக்கலாம், இல்ல வந்து திமுகவா இருக்கலாம், எல்லா கட்சியுமே எழுகிறதுக்கான வாய்ப்புகள் தான்
vijay கட்சி தொடங்குவதே நாம் தமிழருக்கு பெரிய ஆபத்தா முடியும் அப்படிங்கிற மாதிரி தான்.
இல்லைங்க. அதான் சொல்றேன், அது வந்து மக்கள் தான் முடிவு. நான் மறுபடியும் சொல்றேன், vijay அவர்கள் வந்து ஒரு சினிமா ஸ்டாராக இருந்து ஒரு அரசியல் கட்சி துவங்குகிறார். நீங்க vijay அவர்களுக்கு முதல் நாள் இப்போ கடைசியாக லியோ பட வசூல் வந்து 148 கோடி, பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் எல்லா நாடுகளையும் பார்த்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய வாக்குகள் எல்லாமே vijay அவர்களுக்கு வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன் வராதுன்னு சொல்லுவேன். அதுக்காக வராம இருக்குமான்னு கேட்டீங்கன்னா வரும், ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வரும். நீங்க வந்து இவரை வந்து இந்த படம் பார்க்கிற இந்த கோஷ்டி மட்டும் இல்ல, இந்த படம் பார்க்கிற ரசிகர்கள் மட்டுமே கொண்டு போய் இவரை அரியணையில் அமர்த்தி வச்சிருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை vijay அவர்கள் நம்ப மாட்டார். அதனால்தான் ரொம்ப தெளிவாக 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நாங்கள் வீரியமாக பணி செய்ய வருகிறோம். 2 வருஷம் நாங்கள் வேலை செய்யறோம். ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, அரசியல் எனக்கு மாற்ற தொழில் அல்ல, அரசியல் எனக்கு பொழுதுபோக்கும் அல்ல, மக்களுக்காக சேவை செய்யணும்னு முடிவு பண்ணி நாங்க வர்றோம். இந்த 2 வருஷத்துல நீங்க சொல்ற மாதிரி இன்னைக்கு நாம் தமிழருக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கு, நாங்க அன்டெஸ்டட். என்னோட வாக்கு வங்கி எனக்கு தெரியாது. நான் சொல்லலாம் உங்கள்கிட்ட, நான் வந்து இந்த கட்சியோட செய்தி தொடர்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு நான் 40% வாங்கிடுவாங்க, நாங்க தான் சீட்ல உட்கார போறோம் அப்படிங்கிறத இன்னைக்கு பாக்குற மக்கள் என்ன யோசிப்பாங்க, இவர் எப்படி சொல்றாரு, எந்த அடிப்படையில் சொல்றாரு? இல்ல, நான் தான் சொல்றேன், இந்த 2 வருடத்தில் யார் சிறப்பான கட்சி, யாருக்கு எந்த கட்சி மேல அதிருப்தி இருக்கு, இந்த அதிருப்தி வாக்குகள் என்ன ஆகும், அந்த அதிருப்தி வாக்குகளை பயன்படுத்திக்க போறது ஏற்கனவே இருக்கின்ற அதிமுகவா, நாம் தமிழரா, பாஜகவா, இல்ல வந்து தமிழக வெற்றி கழகமாங்கிறத மக்கள் தான் முடிவு செய்யும்.
ஒரு குறிப்பிட்ட கட்சி தொடங்கும் போது என்ன குற்றச்சாட்டு வைப்பாங்கன்னா, இவங்க வந்து எங்களோட வாக்கு வங்கியை வந்து பிரிக்கிறதுக்காக வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கோவை சத்தியன் அதிமுகவை சேர்ந்தவர் சொல்லும் போது வந்து BJP பிடிஎம் இவங்க வந்து அதிமுக இல்லாமல் பண்ற மாதிரி பண்ண போறாங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்களும் ஒரு இன்டர்வியூல நீங்க சொல்லியிருப்பீங்க, எடப்பாடி அவர்களோட கனவு வந்து கனவாக போகுதுங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க.
ஆமா,
அப்போ வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து 2026 வந்து உங்களோட கட்சி இருக்குமா?
இல்லைங்க, அதான் நான் சொல்றேன் இல்லையா, இப்போ திமுக மேல இன்னைக்கு ஒரு அதிருப்தி வளர்ந்துகிட்டே வருதான்னு கேட்டீங்கன்னா ஆமா. நீங்க அதுக்காக நாடாளுமன்ற தேர்தல் எந்த அளவுக்கு பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத தாண்டி, நம்ம நாடாளுமன்ற தேர்தல்ங்கிறது இங்க வந்து ஃபார் modi அகேன்ஸ்ட் modi அப்படிங்கிற தமிழ்நாட்டுடைய குரலாக இருக்கிறது. 2026 திமுக, நான் வந்து இப்ப சொல்றேன், நான் திமுக 2024 அவர்களுக்கு ஒரு எட்ஜ் இருக்கு சொல்றேன், அதே நானே சொல்றேன். 2026 மறுபடியும் திமுக ஆட்சி அமைப்பு கனவை மறந்து விட வேண்டும். அந்த அளவுக்கு இங்கே மோசமாக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, பல பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. அது ஊழலாக இருக்கலாம், நிர்வாக சீர்கேடுகளாக இருக்கலாம், மக்கள் மத்தியில் கடுமையான அதிருப்தி இருக்கு. அப்ப அதிருப்தி வாக்குகளை யார் வந்து யூஸ்வலா வாங்கிக்குவாங்கன்னு கேட்டீங்கன்னா அதிமுக இல்லாட்டி திமுக, திமுக இல்லாட்டி அதிமுக, இப்படிதான் நம்ம கதை போயிட்டு இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி நீங்க பார்த்திருக்கலாம், ஏன் வந்து ops அவரோட இவ்வளவு சண்டை போட வேண்டிய அவசியம் ஏற்பட்டுச்சு? பொதுக்குழு கூட்டி சட்ட போராட்டம் நடத்தி ops வெளியே வரட்டணுங்கிறது ஒரே ஒரு அஜெண்டா தான். 2026 முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படிங்கிற கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி மட்டும் தான் இருக்கார். அவர் என்ன கனவுல இருந்தாரு? ஸ்டாலின் வீழ்வார், நம்ம அந்த வாக்குகளை பெறுவோம், நம்ம முதலமைச்சர் ஆட்டோமேட்டிக்கா ஆயிடுவோம் அப்படிங்கிற ஒரு கனவுல இருந்தார். அந்த கனவுல எனக்கு உண்மையிலே ஓட்ட விழுந்துருச்சு. vijay அவர்களும் அதை அந்த ஓட்ஸை வந்து vijay அவர்களுக்கும் போகும். அது வந்து நிச்சயமாக அதிமுக வந்து ஒரு பெரிய கனவுல நம்ம ஈஸியா வந்து செயல் த்ரூ பண்ணிடுவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. அதன் பின்னடைவோட வெளிப்பாடு தான் ரெண்டு பேரோட பதட்டம். ஒண்ணு, ஜெயக்குமார் அவர்கள் அன்னைக்கு என்ன சொல்கிறார், நீங்க ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது உதயநிதி பார்த்தோம், மற்ற கட்சி தலைவர்கள்லாம் பார்த்தோம், எல்லாருமே ஓகே வரவேற்கிறவங்க, அதோட நிப்பாட்டிக்கிட்டாங்க. ஆனால் ஜெயக்குமார் மட்டும்தான் இது மாதிரி நிறைய பேர் முயற்சி பண்ணிருக்காங்க. அவர் மூழ்கிட்டு வாரா, நீந்து வாரா, தத்தளிப்பாராங்கிறது போக போக பார்க்கலாம் பதட்டத்தோட பேசுறார். கோவை சத்தியன் அதுக்கு மேல ஒரு படி போய் bjp யார் சொல்றா, நேத்து வரைக்கும் bjp கூட கூட்டணியில இருந்துகிட்டு இன்னைக்கு கூட bjp கூட மறைமுக கூட்டணியில இருந்துகிட்டு இருக்கிற கோவை சத்தியன், சொல்லப்போனா modi தான் எங்களுடைய பிரதமர்னு வெளிப்படையா சொல்கின்ற கோவை சத்தியன் வந்து என்ன சொல்றாரு, bjp யோட பி டீமா வந்து vijay கட்சி செயல்பட போகிறது அப்படிங்கிறது அவ்வளவு பெரிய பதட்டத்தையும் பயத்தையும் எடப்பாடி அவர் எல்லாருக்குமே கொடுத்திருக்கு. அந்த பதட்டத்தையும் பயத்தையும் உடனே எக்ஸ்போஸ் ஆகிற கட்சியாக அதிமுக இருக்கு நான் பார்க்கிறேன்.
நடிகர் கமல்ஹாசன் கட்சி தொடங்கும் போது பெரிய மாற்றத்தை கொண்டு வருவாங்கிற மாதிரி பேசிட்டு அதன் பிறகு ட்விட்டர்லேயே ஒரு ட்வீட் போட்டுக்கிட்டே இருக்காருங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வந்துச்சு.
ஆமா,
vijay அவர்கள் வந்து பார்த்திபன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து அவர் ரொம்ப அமைதியா இருப்பாரு, அரசியல் வந்து நிறைய பேசணும், நிறைய எதிர்த்து பேசணும், இவர் வந்து இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை எதிர்த்து பேசுவாருங்கிறது நம்ம தொடர்ந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. vijay அவர்கள் வந்து இங்க இருக்கக்கூடிய திமுக அதிமுக கட்சிகளையும் அவர்கள் தவறு செய்த தலைவர்களையும் விமர்சிக்கக்கூடிய அளவுல அவர் பேசுவார்.
அதாவதுங்க இந்த கட்சி துவங்க போகிறோங்கிறத கூட ட்விட்டர்ல தான் வந்து அறிக்கையா போட்டோம். இன்னைக்கு வரைக்கும் அதற்கு பிறகு ரசிகர்களை பார்க்கும் பொழுது ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் நடந்த நிகழ்வு. இன்னைக்கு வரைக்கும் vijay அவர்கள் தன்னுடைய வாய் திறந்து இந்த கட்சி குறித்து எதுவுமே பேசல. இது பேசாத போதே இங்க எவ்வளவு வந்து பதட்டம் ஏற்படுது அப்படிங்கிறத பாக்குறோம். அதனால அதை பேச மாட்டார் நான் சொல்ல வரல, பேசுவார். நான் மறுபடியும் சொல்றேன் இல்லையா, இந்த நேரத்துல நம்ம வந்து பேசுறது எல்லாமே மறுபடியும் மறுபடியும் எந்த கேள்விக்கு கொண்டு போய் எங்களை நிப்பாட்டோம்னா, அப்ப 2024 இப்ப ஏதாவது ஒரு நிலைப்பாடு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த நிலைப்பாடு வந்து உங்களுக்கு காங்கிரஸ் ஒத்த நிலைப்பாடா இருக்கு, அப்படி இந்தியா கூட்டணி ஆதரிக்கிறீங்களா? இந்த நிலைப்பாடு வந்து bjp ஒத்த நிலைப்பாடா இருக்கு, அதுக்கு நீங்க bjp நீங்க ஒரு இஷ்யூ பேஸ்டா நம்ம ஒரு சில முடிவுகள் எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த கேள்விகளுக்கு மறுபடியும் மறுபடியும் போயிட்டே இருக்கு.
2024 தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் vijay பேசணும்.
முடிவுக்கு பிறகுதான் வீரியமா செயல்படுவோம். அதுல தெளிவா இருக்கும் நாங்க. அதுல வந்து இப்ப அதற்கு முன்னாடி நீங்க அதை கூட நீங்க பாருங்க, அதற்கு முன்னாடி அப்ப எதுவுமே கிடையாதாங்கிறதுக்கு இந்த விளக்கங்கள்லாம் கொடுப்பதற்கு ஒரு தமிழக வெற்றி கழகத்தோட விளக்கங்கள் கொடுப்பதற்காக தான் எங்களை மாதிரி நாங்க வந்து செய்தி தொடர்பாளர்களா நாங்க வந்து இது பயணிச்சுட்டு இருக்கோம், அதுக்கு விளக்கமும் கொடுக்குறோம். ஆனா எங்களுடைய முக்கியமான செயல்பாடுகள் எல்லாமே அப்புறம் தான் இருக்கும். நான் முன்னாடி சொல்லிட்டேன் இல்லையா, முழு நேர அரசியல்வாதியாக நீங்க பாருங்க, கெரியர்ல பீக்ல இருக்கிற vijay அவர்கள் என்ன பண்றாரு, இன்னும் சொல்ற உச்சத்துல, வியாபாரத்துல உச்சத்துல இருக்கவர், நான் மக்களை வந்து எப்படி ஒரு என்டர்டெய்னரா மகிழ்வித்தேனோ அதே மாதிரி அரசியல்லையும் நான் மகிழ்விக்க வருகிறேன். நீ பாலிடிக்ஸ் அபவுட் ஹாப்பினஸ் என்ன கேட்டா, அரசியல் என்பது மக்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு கருவிதான். அதை இங்க யாரும் செய்யறதில்லை. அதை செய்வதற்காக நான் அதை திறந்துட்டு முழு நேரமா வரேன்னு சொல்லிட்டார். ஸோ முழு நேரமாக வரும் பொழுது ஆப்வியஸா பல கூட்டங்கள் போட போறோம், எவ்வளவோ மக்களுக்கு போய் பல லட்சக்கணக்கான பல கோடி மக்களோட போய் சந்திக்க போகிறோம். நீங்க கேள்வி கேட்க போறீங்க, அந்த கேள்விகளுக்கு அவர் தலைவரும் பதில் சொல்ல போகிறார், நாங்களும் பதில் சொல்ல போகிறோம். ஸோ எல்லாவற்றையுமே நாங்கள் காத்திருக்கிறோம்.
நடிகர் vijay அவர்கள் வந்து சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வரேன்னு சொல்லும்போது முக்கிய நடிகர்கள்லாம் வாழ்த்து தெரிவிக்கணும்ல. சினிமா துறையிலே வந்து இவருக்கு அதிருப்தி இருக்குதானே? சூர்யா அவர்களோ மற்ற நடிகர்களோ ரஜினிகாந்த் அவர்களோ வாழ்த்து தெரிவித்தாங்க தெரியல. ஏன் முக்கியமான சினிமா துறையில இருக்கக்கூடிய நடிகர்கள் கூட vijayக்கு வாழ்த்து தெரிவிக்கல? மக்கள் எப்படி ஆதரிப்பாங்க?
இல்லைங்க, நீங்க இன்னைக்கு சினிமா யார் கையில இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியும். நம்ம வந்து இன்னைக்கு ஒண்ணும் இல்லை, விஜயகாந்த் அவர்கள் இறந்த பிறகு எல்லோரும் சொன்னது என்ன, இந்த நடிகர்கள் இந்த மக்களே கூட அவர் உயிரோடு இருக்கும்பொழுது ஆதரிச்சிருந்தாருன்னா அவர் பெரிய இடத்துக்கு போயிருப்பாரு, அன்னைக்கெல்லாம் நீங்களா என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு ஒரு கோபத்தோட ஒரு வருத்தத்தோட பேசுறது பலர் பார்த்தோம். இன்னைக்கு அதே தான், இன்னைக்கு சினிமால நீங்க vijay ஆதரிச்சு போறீங்க. இன்னும் சொல்லப்போனா vijay அவர்கள் இன்று எடுத்த முடிவுங்கிறதே பாத்தீங்கன்னா நாளைக்கு இந்த படத்தோட ரிலீஸை பாதிக்குமானா ஆம் பாதிக்கும். நீங்க ஒவ்வொரு படம், நீங்க தலைவா படத்துல இருந்து நீங்க டைம் டு லீட் அப்படின்னு போட்ட ஒரே ஒரு காரணத்திற்காக அந்த படத்தை ஓட விடாம நீங்க வந்து ஒரு வாரம் கழிச்சு ரிலீஸ் பண்ண வச்சாங்க ஜெயலலிதா அவர்கள். நீங்க அதற்கு பிறகு ஒவ்வொரு படமும் vijay ரசிகர்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்பது எங்க தலைவரோட படம் சொன்ன தேதியில ரிலீஸ் ஆயிடுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய போராட்டம் லியோ வரைக்கும் தொடர்ந்துச்சுங்கிற பாக்குறோம். அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு யார் கையில சிக்கிட்டு இருக்குன்னு பாக்குறோம். இவங்க ரொம்ப தெளிவா யாருடைய ப்ரொடக்ஷன்ல நடிக்கக்கூடாது, யாரோட டிஸ்ட்ரிபியூஷன்ல அந்த படம் போகக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவா இருக்காரு. நான் வெளிப்படையா சொல்ல வேண்டிய அவசியம் உங்களுக்கே தெரியும், ரொம்ப தெளிவா இருக்காரு. ஆனா மற்றவர்களுக்கு அந்த தெளிவு இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. கடைசி வரைக்கும் அரசியலுக்கு வரப்போகிறேன்னு சொல்ற நேரத்துல கூட யாரோட படத்தில் நடிக்கக்கூடாது அந்த படத்தை நடிச்சிட்டு இருந்தாங்க. எல்லோருக்குமே அந்த பிரச்சனைகள் இருக்கிறது. ஏன்னா சினிமாங்கிறது இந்த குடும்பத்தின் கீழ் சிக்கி கொண்டிருக்கிறது. இந்த குடும்பத்தை மீறி இன்னைக்கு படத்தை ஓட வைக்க முடியுமா? இன்னைக்கு பாக்குற நீங்க சின்ன சின்ன திரைப்படங்கள் பாருங்க, எல்லாமே அழிந்து போகிறது. நாங்க எந்த படத்தை டிசைட் பண்ணி வாங்குறோமோ அந்த படம் மட்டும் தான் தியேட்டர்ஸ் நேரடியாக மிரட்டுறாங்க.
உதயநிதி ரெட் ஜெயின்ட்க்கு பயந்து தான் சினிமா நடிகர்கள் வந்து vijay வாழ்த்து தெரிவிக்கணும்.
ஆமா, நீங்க நாளைக்கு நீங்க எல்லோருமே நீங்க லைக்காவா இருக்கலாம், இல்ல சன் பிக்சர்ஸா இருக்கலாம், கடைசியா எங்க போய் கொடுக்குறாங்க? ரெட் ஜெயண்ட்டை போய் கொடுத்துறாங்க. ரெட் ஜெயண்ட்டை தவிர யாரும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு வச்சிருக்காங்க. அப்போ நாளைக்கு கருத்து சொன்னாங்கன்னா இவங்களோட படமும் அடி வாங்கும், அது எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு அவங்க ஒவ்வொருத்தருக்கும் மிகப்பெரிய வியாபாரம். இன்னைக்கு சூர்யாவுக்கு மிகப்பெரிய வியாபாரம் இருக்கிறது, கார்த்திக்கு பெரிய வியாபாரம் இருக்கிறது, ரஜினி கமலுக்கு பெரிய வியாபாரம் இருக்குன்னு சொல்ல கமல் அவர்கள் கிட்டத்தட்ட முழுக்க திமுக இதாவே ஆயிட்டார் அப்படிங்கிற பாக்குறோம். அப்படி இருக்கிற காரணத்தினால யாரும் வெளிப்படையாக வாழ்த்து சொல்ல மாட்டார்கள், வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. உள்ளுக்குள்ள கண்டிப்பா வாழ்த்து சொல்லியிருப்பாங்கன்னு நான் நம்புறேன்.
சுபவீ அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு ஃபேஸ்புக்கில் வச்சிருந்தார். என்னன்னா, இது தமிழக வெற்றி கழகம் இல்லை, இது விளையாட்டு கழகம் அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சுட்டு சினிமாவில் இருக்கக்கூடியதெல்லாம் மாற்றிட்டு பிறகு வந்து அரசியலில் மாற்றம் செய்யுங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. அதுக்கு உங்களுடைய பதில்?
இல்லைங்க, நீங்க அதான் சொல்றேன் இல்லையா, நீங்க சினிமால எதை மாத்தணும்னு அவர் சொல்றாரு.
சினிமாவில் இருக்கக்கூடிய ஊழல் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் சரி செஞ்சுட்டு வாங்க.
உதயநிதி சினிமால இருக்கிற எத்தனை ஊழலை தட்டி கேட்டு எத்தனை மாத்தினாரு? உதயநிதி இருந்த ஸ்டூடியோல அங்க எப்படி இப்ப விஜயகாந்த் அவர்கள்ட்ட குறித்து நம்ம பெருமையா பேசும் பொழுது மேல இருந்து கீழே வரைக்கும் அனைவருக்கும் சமமான உணவு பகிரப்பட்டது, எல்லாரும் ஒரே இடத்துல தூங்குவாங்க, எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் இருந்துச்சுல்ல. உதயநிதியோட செட்டில் இது நடந்திருக்கா? அவர் எத்தனை படங்கள், ஒரு 20-25 படங்கள் நடிச்சிருப்பாரா? இது ஏதாவது நடந்திருக்கா? உதயநிதி இதுக்காக போராடினாரா? உதயநிதி ஊழலை ஒழிக்க போராடினாரா? இல்ல ஊழலுக்கு துணை நின்னாரா? நான் இப்படி கேட்கிறேன், ஊழலுக்கு உதயநிதி துணை நின்னாரா? இன்னைக்கு வரைக்கும் ரெட் ஜெயண்ட் வந்து இதுதான் வந்து நாங்க உண்மையிலேயே வாங்குற கலெக்ஷன், இதை நான் வெளியே சொல்றேன்னு சொல்றாங்களா? சுபவீ அவர்கள் இந்த கேள்வி யார்கிட்ட கேட்கணும்னு கேட்டீங்கன்னா உதயநிதியை பார்த்து கேட்கணும். இப்ப ரெட் ஜெயண்ட்ல நம்ம நேர்மையா இருக்கோமாப்பான்னு கேட்கணும். அவர் ஆமா நம்ம நேர்மையா இருக்குன்னு சொல்லிட்டாருன்னா இந்த பதிலுக்கு நிச்சயமா இது எல்லாருக்குமே பதில் சொல்லுவாங்க. நீங்க இந்த ஊழலை கொண்டு வரதே அவங்க தாங்க. ஊழலை நாங்களே பண்ணிடுவோம், ஆனா இந்த சீட்ல உட்காந்துக்குவோம், நாங்க வந்து கேள்வி கேட்போம்னா யார் பதில் சொல்ல முடியும்? இந்த ஊழல் மிக முக்கியமாக நீங்க வந்து நீங்க தேட்டர் ஓனர்ஸ் பாதிக்கப்பட்டிருக்கிறதும், நீங்க ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் பாதிக்கப்படுறதும் இந்த டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனினால நடக்குதுன்னு நான் சொல்றேன். நீங்க இந்த ஊழல் ஊழல் சொல்றீங்கல்ல, இப்போ ஒருத்தர் ரொம்ப கனவோட, எனக்கு நிறைய பேர் தெரியும், சின்ன சின்ன இயக்குநர்கள் நிறைய பேர் கனவோட படம் எடுத்து எப்படியாவது ரிலீஸ் பண்ண முடியாது ரிலீஸ் பண்றாங்க. நீங்க அவங்களோட படம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது, வெள்ளிக்கிழமை ஒரு ஹவுஸ்ஃபுல் ஆன படங்கள் சனி ஞாயிறு தேட்டரை விட்டு தூக்கிட்டாங்க. நான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காகவே சொல்றேன், ஒரு வாரத்துல. ஏன்னா அந்த வாரம் வந்து இவங்க ரிலீஸ் பண்ண வேற ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, ஜவான் நினைக்கிறேன், ஜவான் ரிலீஸ் ஆகுது. அதுக்கு முதல் நாள் எல்லா தேட்டரும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓட்ட படம் தூக்கிட்டாங்க. மக்கள் போய் பார்க்கணும்னு நினைச்சா தேட்டர் இல்லை. ஏங்க அப்படி பண்றீங்கன்னு கேட்டா அவங்க மேல இருந்து சொல்லியிருக்காங்க, ஜவான் தான் ஓட்டணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து இது ரெட் ஜெயண்டோட ப்ரொடக்ஷன், ரெட் ஜெயண்டோட டிஸ்ட்ரிபியூஷன் இதுன்னு சொல்லி சொல்றாங்க. இதை விட மிகப்பெரிய ஒருத்தரோட ஒரு இளம் இயக்குனரோட கனவை சிதைக்கிறத விட நீங்க என்ன பெரிய ஊழல் பண்ணிட முடியும்? அது தட்டிக்க உண்மையிலேயே சுபவீ அவர்களுக்கு சினிமா துறை குறித்து இவ்வளவு அக்கறை இருந்தால் தயவு செய்து உதயநிதியிடம் இந்த கேள்வி கேளு.
இதற்கு முன்னாடி vijay அவர்கள் நடித்த துப்பாக்கி திரைப்படம், அதற்கு பிறகு பீஸ்ட் திரைப்படங்களை வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு ஒன்று இருக்கு. இஸ்லாமியர்கள் நாங்கள் வந்து ஓட்டு போட மாட்டோங்கிற மாதிரி இஸ்லாமியர்கள் சொல்றாங்க. vijay அவர்களுக்கு வந்து இஸ்லாமியர்கள் ஓட்டு வரும்னு நினைக்கிறீங்களா, வராதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல எந்த இஸ்லாமியர் இப்ப ஓட்டு போட மாட்டேன்னு சொன்னாங்க? நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன்.
இல்லை, இதற்கு முன்னாடி இல்லை தடாரஹீம் அவர்கள் வந்து யாருமே ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய பேட்டியிலே சொல்லியிருக்காரு.
நான் சொல்றேன், எல்லா இஸ்லாமியர்களும் அவர் தான் ஓட்டு போடுவாங்க. நீங்க இப்ப அவர் வந்து பிரதிநிதியா? தடா ரஹீம்ங்கிற ஒரு நபர் வந்து ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரதிநிதியாக இருக்கிறாரா?
இல்ல, இஸ்லாமியருக்கு எதிரான வெறுப்பு அரசியல் அதை வந்து பேசியிருக்காரு சினிமாவில, அதனால நாங்க ஓட்டு போட மாட்டோம்னு சொல்றாங்கல்ல, அதற்கு vijay அவர்களோட பதில் என்னவா இருக்கு?
இல்லைங்க. நீங்க வந்து சினிமால இருந்து தான் எல்லாமே தேட போறீங்க அப்படின்னா நீங்க வந்து ரொம்ப கஷ்டம். நீங்க நான் சொல்றேன் இல்லையா, ஒரு காலத்துல நீங்க ஒரு கூல்ட்ரிங்க் ப்ரமோட் பண்றதுக்கு vijay அவர்கள் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் நடிச்சிருக்காங்க. அதற்கு பிறகு விவசாயம் முக்கியம் சொல்லி நடிச்சிருக்காங்க. இப்ப இந்த vijay சரியா இந்த vijay சரியான்னு கேட்டீங்கன்னா நான் ரெண்டு விஜயும் இயக்கியவர்கள் இயக்குநர்கள் நான் சொல்லுவேன். அந்த இயக்குனருக்கு அது பிடித்திருந்தது, இந்த இயக்குனருக்கு இது பிடித்திருந்தது. இந்த ஸ்டாரை வச்சு இது நம்ம பண்ணா சரியாக இருக்கும்னு அவர் நினைக்கிறார். இந்த ஸ்டாரை வச்சு நீங்க கார்பரேட்டை எதிர்த்து பேசுகின்ற அரசியல் எல்லாவற்றிலும் பின்னாடி யாருக்கான கார்பரேட் தான் இருக்கிறாங்க. நீங்க வந்து கார்பரேட் எதிர்த்து பெரிய படம் எடுக்கிறாரு, யார் படம் எடுக்கிறா? கார்பரேட்ஸ் தான் படம் எடுக்கிறாங்க. அதுதான் நீங்க நடந்துட்டு இருக்கு. அப்ப இதை வச்சுக்கிட்டு நான் வந்து அவர் அதுல இஸ்லாமியர் மனசை புண்படுத்திட்டு இப்ப நாளைக்கு இப்ப கோட்டு நடிக்கிறாரு, அதுல வந்து இஸ்லாமியர்களோட புகழ்லாம் பாடி அவர் வந்து இஸ்லாமியர்களுக்காகவே இந்த படத்தை நடிச்சு கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இஸ்லாமியர்கள் ஓட்டெல்லாம் அவர் ஃபுல்லா வந்துருமா? அப்படி கிடையாது. இல்ல, இஸ்லாமியர்கள் எல்லோருக்கும் ஒரு சுயறிவு இருக்கிறது. அது இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் எல்லாருக்குமே சுயறிவு இருக்கிறது. மக்கள் வந்து உண்மையிலே தெளிவா இருக்கிறாங்க. இந்த மாதிரியான பிரதிநிதிகளா நினைச்சிட்டு இருக்கவங்க தான் வந்து ஏதாவது ஒரு நெரட்டிவ் செட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. மக்கள் மிக தெளிவாக எங்களுக்கு வந்து இந்த ஆட்சி பிடிச்சிருக்கா இல்லையா, ஏற்கனவே இருக்கின்ற ஆட்சி எப்படி இருக்கிறது, இந்த புதிய ஆட்சி என்ன என்ன ப்ராமிஸ் பண்ண போகுது, இது வந்தா சரியாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறதுல அவங்க இருக்கிறாங்க. அவங்களோட அன்றாட சிக்கல்கள், அன்றாட பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கக்கூடிய நபராக யார் இருப்பார்? நீங்க ஒரு பெரிய பேரிடர் மாதிரி ஒண்ணு நடக்குது, அந்த பேரிடர்ல மக்களை காப்பாற்றக்கூடிய யார் இருப்பார்? அந்த பேரிடரை நடக்காமல் தடுப்பவர் யாராக இருப்பார்? அப்படிதான் மக்கள் யோசிக்கிறாங்களே தவிர இது வந்து அந்த படத்தை துப்பாக்கி படத்துல அவர் அது சொல்லிட்டாரு, பீஸ்ட் படத்துல இவர் ரொம்பலாம் காமெடியா ஒருத்தர் பீஸ்டோடைய பெயரெல்லாம் போட்டு இது பாருங்க, இது எதை குறிக்குது தெரியுமா, இது பாருங்க, இது எதை குறிக்குது தெரியுமான்ட்டு என்னமோ வீர பிராமண ஏதோ போட்டிருந்தாரு. இவர் வந்து ஒரு எதிரி அப்படின்னு போட்டிருந்தாரு. நீ எங்க இருந்தா வரீங்க, நீங்க தான் தோணுச்சு. இலுமினாட்டி கதையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க அதான் சொல்லல, நீங்க தர்க்க ரீதியா கேள்விகளை கேளுங்க, தர்க்க ரீதியா எதிர்த்து சொல்லுங்க, நாங்க நிச்சயமா அதுக்கெல்லாம் கேள்வி நாங்க எடுத்துக்கவும் தயாரா இருக்கிறோம், அதுக்கு பதில் சொல்ல தயாரா இருக்கோம். நீங்க ஏதாவது பேசணுமே, நம்ம வந்து ஏதாவது பேசணுமே அப்படின்னு பேச வேண்டிய அவசியம் இல்லை நான் நினைக்கிறேன். அது வந்து இந்த மாதிரியான பேசி பேசிதான் நம்ம கோர் இஷ்யூஸ்ல பல நேரங்களை விட்டு ரொம்ப எனக்கு தோணுது.
vijay அவர்களோட கட்சி வந்து 2024ல போட்டி இல்லைன்னு சொல்றாங்க. 2026ல போட்டிங்கும் போது அங்க அப்போ வந்து முதலமைச்சர் வேட்பாளராக வந்து seeman அவர்கள் இருப்பாரு, உதயநிதி ஸ்டாலின் இருக்க வாய்ப்பு இருக்கு, எடப்பாடி அவர்கள் இருப்பாங்க. மும்முனை போட்டி நான்கு முனை போட்டிங்கிற மாதிரி இருக்கும். 2026 தேர்தல் களம் எப்படி சார்?
இல்ல நீங்களே சொல்றீங்க ஸ்டாலின் அப்ப இருக்க மாட்டார், இந்த சென்ஸ் அவர் முதலமைச்சராக போட்டியிட மாட்டார் அப்படின்னு சொல்றீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா ஸ்டாலினுடைய ஆட்சி அந்த லட்சணத்துல இருக்கும் அப்படி சொல்ல வரீங்களா அதுதான் தெரியல. ஏன்னா உண்மையிலேயே சொல்றேன், ஸ்டாலின் அவருடைய ஆட்சி ரொம்ப மோசமா தான் இருக்கிறது. எல்லோருமே ஒரு எதிர்பார்ப்போட இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், நிறைய ப்ராமிஸ் பண்றாங்க, கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் இதை எதிர்த்து தான் நாங்கள் வந்து போட்டிடுறோம்னு சொல்லி சொன்னாங்க, சமூக நீதியை காப்பான்னு சொன்னாங்க, எல்லாவற்றையும் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு பல விதங்களிலும் மக்களுக்கு பெரிய ஏமாற்றம். சின்ன விஷயம் சொல்றேன், நிர்வாக சீர்கேடுக்கு ஒரே சொல்றேன். வந்து பொங்கலுக்கு வருஷம் வருஷம் வேட்டி சேலை கொடுத்துருக்கோம், இலவச வேட்டி சேலை கொடுத்துட்டு இருந்தோம். கடந்த 3 வருஷமா அதை நமக்கெல்லாம் கொடுக்க முடியல. கரும்பு கொள்முதல் கடைசி நிமிஷம் வரைக்கும் விவசாயிகள்கிட்ட பண்ணுவோமா மாட்டோமான்னு பேசிட்டே இருக்கிறாங்க. அவங்கள வந்து நீங்க போட்டு கரும்பு போட்டுருங்க, நாங்க வாங்குறோமா மாட்டோமா எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற நிலைமையில வச்சுட்டு இருக்காங்க. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் நீங்க வந்து பிடிச்சிருக்கோ பிடிக்கலே வந்துருச்சு. ஆனா அந்த பேருந்து நிலையம் திறந்த பிறகுதான் ஓ அந்த சவறு டிஸ்டர்பன்ஸா இருப்பா, அந்த சவத்தை இடிப்பா, யாருடைய வரிப்பணம், உங்களோட பணம், என்னோட வரிப்பணம், இந்த வரிப்பணத்தை கட்டதை அசால்ட்டா இடிச்சு தள்ளுப்பா, ஓ இதுக்குள்ள பஸ் நுழையாதா, அப்ப நம்ம என்ன பண்ணணும்? 5 வருஷமா இந்த கிட்டத்தட்ட இந்த 3 வருடத்துல ஒரு 300 தடவை சேகர் பாபு போய் ஆய்வு பண்ணியிருப்பார். அப்ப நீங்க என்ன ஆய்வு பண்றீங்க? ஒரு ட்ரையல் பஸ்ஸை விட்டு இந்த பஸ் இங்க உள்ள போகுமா போகாதா, மக்கள் இங்க பஸ் ஸ்டாப்ல இறங்கினா எவ்வளவு தூரம் நடந்து வரணுங்கிற ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாம நீங்க வேலை செய்றீங்களா? அப்ப யாருக்கா நீங்க வேலை செய்றீங்க? இந்த அளவிற்கு மோசமான ஒரு ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. அதனாலதான் மறுபடியும் நம்ம சொல்றேன், திமுகவுடைய அதிருப்தி கண்டிப்பாக இருக்கும், திமுக அதிருப்தி இருக்கும். எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே அவர் அந்த ஆசையில் தான் இருக்காரு, seeman அவர்கள் இருக்கிறார். நீங்க திமுக எனக்கு தெரியல உதயநிதி இருப்பாரா ஸ்டாலின் இருப்பாரா அப்படிங்கிறது தெரியல.
ஒரு இந்த நீங்க சொல்ற மாதிரி 4 மணி போட்டியாகவும் அமையலாம். எனக்கு BJP பெரிய ஃபோர்ஸா இருக்குமா அப்படிங்கிறது 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுதான் அது பார்க்கணும். seeman கூட பெரிய ஃபோர்ஸா இருப்பாரா அப்படிங்கிறது எகைன் நம்ம வந்து இந்த வாக்கு வங்கி என்னவாக இருக்க போகிறது. நீங்க எல்லாவற்றிற்குமே 2024 தேர்தல் முடிவுகள் ஒரு பதில் சொல்லலாம் நான் நினைக்கிறேன். நீங்க வந்து இப்போ திமுக இந்தியால வேற மாதிரியான முடிவுகள் அமைந்தாலும் அமையலாம், எனக்கு தெரியல. ஆனா இங்க திமுக ஒரு எட்ஜ் கிடைக்குதுன்னா அப்ப அவங்களுடைய வாக்கு சதவீதம் என்ன, மற்ற கட்சியோட வாக்கு சதவீதம் என்ன அப்படிங்கிறத பொறுத்து அது 3 மணி போட்டியா இருக்குமா 4 மணி போட்டியா இருக்குமான்னு பார்க்கணும்.
சரி, இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.